இன்னைக்கு எவ்வளவு வரி வசூல் பண்ணியும் கடன் வாங்கிட்டு இருக்காங்க, கடன் வாங்கிட்டு இருக்காங்க. சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. நான் நாலு வருஷத்துல நாலு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. நாலு ஆண்டுல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி. சிந்திச்சு பார்க்க வேணும் மக்கள்லாம். இன்றைக்கு எழுபத்தி மூணு ஆண்டு காலம் முத காங்கிரஸ் ஆச்சு, அப்புறம் திமுக ஆச்சு, அப்புறம் அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக மாறி மாறி தமிழகத்தில் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்து அவருடைய மொத்த கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம். கொரோனா ஒரு வருஷம் உங்களுக்கு நல்லா தெரியும், கடை திறக்கல, பெட்ரோல் டீசல்ல வருமானம் திறக்கல, பத்திரப்பதிவு இல்ல, ரோட் டாக்ஸ் இல்ல, ஜிஎஸ்டி இல்ல, மதுபான விற்பனை இல்ல, வருமானமே இல்ல. ஒரு ஆண்டு நாற்பதாயிரம் கோடி கொரோனா செலவு. இப்படி இருந்த காலம் கூட மொத்தமா அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து நாலே ஆண்டுல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன். இன்னும் ஒரு ஆண்டு இருக்குது, இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல இன்னும் ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடனை வாங்கி இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் மீது கடனை சுமத்திய அரசாங்கம் மாட்டு மக்களை கடன்காரன் ஆக்குனதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை, வேற எதுவுமே இல்லை. நீங்க நினைப்பீங்க அப்படியே வர்றீங்க கூட்டத்துக்கு, அப்படியே வர்றோம் பார்க்குறோம் போயிடணும். இதெல்லாம் நீங்க தாங்க கட்டணும். நல்லா ஜாக்கிரதையா பார்த்துங்க. இப்ப இந்த கூட்டத்தில் சொல்றேன், நீங்க நாளைக்கு சொல்லுவீங்க பரவாயில்ல edappadi palaniswami வந்தாரு உண்மைதான் பேசினார்னு. இந்த பணம் இந்த இந்த கடனை யாரு கட்டுறது? மக்கள் தான் கட்ட முடியும். வரி போட்டு எப்படி கட்டுவாங்க? வரி போடுவாங்க, வரி வசூல் பண்ணி கடனை கட்டுவாங்க. நீங்க ஒண்ணு வேணாம், ஒரு பைக் வாங்குறீங்க டியூல ரெண்டு மாசம் கட்டலைன்னா பைக் தூக்கிட்டு போயிடுவான். வீட்டு கடன் வாங்குவீங்க, ஒரு மூணு மாசம் கட்டலாம் வீட்டுக்கு சீல் வச்சிருவாங்க. இப்படித்தாங்க அரசாங்கமும். அரசாங்கம் கடன் வாங்கினா மக்கள் தலையில தான் விழுகும், மக்கள் தான் அந்த கடனை அடைக்க முடியும், வரி போட்டு அடைக்க முடியும். இப்பவே மக்கள் வாழ்கின்ற வாழ்க்கை தடுமாற்றத்தோடு இருக்கிறோம். இன்றைக்கு வாழ்வா சாவா என்று இந்த ஆட்சியில மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.